நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களும் இப்போது வந்து கோடை விடுமுறையில், அதாவது ஆனுவல் எக்ஸாம் லீவில் வந்து இருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஊருக்கு ட்ராவல் எல்லாம் போயிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இந்த வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த ஒரு வந்து ஒன் வீக் வந்து சில இடங்களில் வந்து மழை பெய்துட்டு இருக்கிறதுனால அவ்வளோவா தெரியல. பட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து மறுபடியும் வந்து அந்த வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் வந்து பள்ளி திறப்பு நீட்டிப்பு வந்து மேலும் வந்து விடுமுறை விடுவாங்களா அப்படிங்கிறத நான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ஒருவேளை வந்து பள்ளி வந்து விடுமுறை நீட்டிச்சாங்க அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே அறிவிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து வேண்டுகோள் வந்து விடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஸ்கூல் வந்து லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎம்மோட, அதாவது முதலமைச்சரோட கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான தகவல் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி படித்து பாருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கூல் வந்து லீவ் இருக்கா அல்லது அறிவிக்கப்பட்டபடி பள்ளி திறக்குமா அல்லது லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். Thank you.